ஓம் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் kanthanin arul vakku. நீண்ட நாளாய் நீ எதிர்பார்த்த ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகிறது. அது உனக்கான உறவாக இருக்கவும் போகிறது. நீ பட்ட கஷ்டமும் நீ சிந்திய கண்ணீரும் உன் அப்பன் கந்தனுக்கு நன்றாகவே தெரியும். அனைத்தும் உன் கர்ம வினைகளின் பலனாக நீ அனுபவிக்க வேண்டியிருந்தது. ஆனால் இப்பொழுது வரவிருக்கும் உறவு உன் கர்ம வினைகளுக்கு மட்டுமல்ல, உன் மகிழ்ச்சிக்கும் ஒரு அரணாக இருக்கப் போகிறது. அந்த உறவால் உன் வாழ்க்கையில் மாற்றம் அடைய போகுது. அந்த உறவு உனக்கு சில நல்ல விஷயங்களையும் செய்ய காத்து கொண்டிருக்கிறது. இதுவரை என் குழந்தையே, நீ நிறைய கஷ்டத்தை பட்டு விட்டாய். போதும், உன் கஷ்டத்திற்கு ஒரு முடிவு வரப்போகிறது. அந்த உறவு யார், அந்த உறவு என்ன செய்ய போகிறார் என்றெல்லாம் உனக்கு சந்தேகம் வந்திருக்கலாம். அதனால்தான் இந்த காணொளியை மூலம் உன் அப்பன் உன்னை காண வந்திருக்கிறேன். இந்த காணொளியை முழுவதுமாக கேட்பதற்கு முன்னால் உன் அப்பன் கந்தனின் வாக்கு மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் ஓம் முருகா சரணம் என்று பதிவிட்ட பின் இந்த பதிவை முழுவதுமாக கேள். நிச்சயம் உன் வாழ்க்கைக்கு தேவையான அந்தந்த சூழ்நிலையில் பிரச்சனைகளை சமாளிக்கும் தைரியத்தை கொடுக்கும் வகையிலும் உன் அப்பன் கந்தன் உன்னுடனே இதே போன்ற காணொளியின் மூலம் உன் வாழ்க்கையில் பயணம் கொள்வேன். நம்பிக்கையை ஒருபோதும் தளராதே. உன் கர்ம வினைகளும் முடிவுக்கு வர நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் உன் வாழ்க்கையில் தக்க சமயம் உனக்கான உறவு உன்னை தேடி வரப்போகிறது. இதுவரை நீ யாரை உறவாக நினைத்து கொண்டு இருந்தாயோ அவர் உனக்கான உறவு அல்ல. தப்பான ஒரு உறவின் மீது அன்பை வைத்துவிட்டு என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்றும் எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்றும் நீ கலங்கி இருக்கிறாய். அது யார் மீது தவறு என்பதனையும் புரிந்து விட்டாய். போதும் போதும் என்ற அளவுக்கு உன் மனம் வலித்து அனுபவித்து விட்டது. எல்லாற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே உன் அப்பன் கந்தன் இம்முறை உனக்கான உறவை நான் அனுப்பியிருக்கிறேன். அது உன் வாழ்க்கை துணையாக இருக்கலாம், உன் நண்பனாக இருக்கலாம், அல்லது உன் சொந்த உறவுகளில் ஒருவராக கூட இருக்கலாம். அவர் மனதளவில் நீ நல்லா இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர். எந்த சூழ்நிலையிலும் நீ கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்காதவர். அவரும் என்னை வணங்குவார். அவரும் என்னுடைய ஒரு தீவிர பக்தரே. அவர் மனதார என்னிடம் வேண்டியிருக்கிறார் உனக்காக, நீ நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக. அப்படிப்பட்ட ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகிறது.
மனதை ஒருமுகமாக வைத்துக்கொள். இதுவரை நடந்த பழைய கதைகள் எதையும் இனி உன் எதிர்காலத்தை பாதிக்காத அளவில் பார்த்துக்கொள். முடிந்த விஷயம் முடிந்ததாகவே இருக்கட்டும். அதை பற்றி பேசினாலோ அதை பற்றி யோசித்தாலோ எந்த பிரயோஜனமும் இருக்காது. உன்னை பற்றிய அனைத்து உண்மைகளும் உன்னை பற்றிய அனைத்து செயல்களும் உனக்கான உறவுக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் நீ அவர்களிடம் இந்த கதைகளெல்லாம் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதற்காக அதை மறைக்கவும் தேவையில்லை. காலம் கனியும் போது அது தன்னாலே நடக்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள். உன் அப்பன் கந்தன் உன்னுடன் தான் இருக்கிறேன். இந்த நம்பிக்கையை மனதில் வைத்துக்கொள். அதனால்தான் உனக்கான உறவு உன்னை தேடிக்கொண்டு இருக்கும் பொழுது உன் அப்பன் கந்தன் இந்த காணொளியை உன்னை காண வைத்திருக்கிறேன். அந்த உறவு யார், எப்பொழுது காண்பாய் என்பதையும் உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். மிகவும் ஆவலாக இருக்கிறாய் என்பது உன் அப்பன் கந்தனுக்கு தெரியும். அதே ஆவலோடும் மன சந்தோஷத்துடனும் ஓம் கந்தா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் கடம்பா போற்றின்னு சொல்லிவிட்டு இந்த காணொளியை முழுவதுமாக கேளு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில அந்த உறவால நல்லது நடக்க போகுது. அந்த நல்லது நல்லதாகவே இருக்க போகுதா, இல்லை உன் வாழ்க்கைக்கு அது ஒரு பாரமாக மாறப்போகுதாங்கிறது உன்னோட கையில தான் இருக்குது. நீ இதுக்கு முன்னே செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? நீ செஞ்ச தவறை இதை நானா செஞ்சேன், இது என்னால் தான் மாற்றப்படணும் அப்படிங்கிறத நினைக்கல. நீ வன் பட்ட கஷ்டத்துக்கு முதல்ல நீ தான் காரணம். உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது அனைத்துக்குமே அவரவர்களே காரணம் என்பதை புரிஞ்சுக்கிட்டாலே தன்னோட வாழ்க்கையில் வரக்கூடிய பாதி கஷ்டங்கள் காணாமல் போயிடும். மீதி கஷ்டங்களுக்கான தீர்வை நீயே கண்டுபிடிக்கலாம். அதை விட்டுவிட்டு இன்னொருவர் மீது பழி சுமத்தி கொண்டு உன் கண்ணீரை நீயே சிந்தி அடிக்கக்கூடாது. இதுவரைக்கும் நடந்த கதைகள் முடிந்த கதைகள் முடிந்ததாகவே இருக்கட்டும். இப்பொழுது நான் சொல்வதை நீ கேள். உனக்கான உறவு உன்னை தேடி வரும் பொழுது நீ சில விஷயங்களை செய்துதான் ஆக வேண்டும். உன் பழைய கதைகளையோ உன் பழைய கஷ்டங்களையோ சொல்லி புலம்பாதே. இனி வர காலம் நீ நல்லா வாழ போகக்கூடிய காலம். அதை பற்றி மட்டும் பேசு, அதை பற்றி மட்டுமே நினை. நீ எது செய்தால் உன் வாழ்க்கை நல்லா இருக்குமோ அதை பற்றி மட்டும் பேசு. உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.
இன்னொன்றையும் சொல்கிறேன், ஒரு உறவு நன்றாக வள வளர வேண்டும்னா அந்த உறவுக்கு நம்பிக்கைங்கிற நீரை ஊற்றுனா மட்டும்தான் முடியும். அந்த நம்பிக்கை அந்த மரத்தை அதிவேகமாக வளர வைக்கும். அதை விட்டு விட்டு நம்பிக்கைங்கிற இடத்துல சின்ன சந்தேகங்கிறது வந்தாலும் அந்த வேர் அழுகிவிடும். இதுதான் மனித வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய விஷயம். இது இந்த பிரபஞ்சத்தின் விதியும் கூட. இப்பொழுது நான் சொல்ல வந்திருப்பது உனக்கு நன்றாக புரியும். உன்னை மட்டும் சொல்கிறேன், நீ கவனமாக கேட்டுக்கொள். உனக்கான உறவு உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அந்த உறவால் உன் பண கஷ்டங்கள் தீரப்போகிறது. அந்த உறவால் நீ இதுவரை அனுபவித்த கஷ்டங்களை வட்டியும் முதலுமாய் வசூலிக்கப் போகிறாய். அந்த அளவிற்கு மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் திகைக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. உன் சந்தோஷத்தில் உன் அப்பன் கந்தனை மறந்து விடாதே. நிச்சயம் நீ உனக்கான உறவோடு என் ஆலயத்திற்கு என்னை காண கண்டிப்பாக வருவாய். அந்த உறவு எப்பொழுதும் உன்னை தேடி வரும் என்பதில் உனக்கும் ஐயம் இருக்கலாம். அதை உன் அப்பன் உனக்கு கூற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் கந்தா போற்றின்னு பதிவிடு. இந்த பதிவிட்டதுக்கு அப்புறம் அந்த உறவு எப்போ வரும் அப்படிங்கிறதையும் கேளு. நல்லதே நடக்குங்கிற நம்பிக்கையை வச்சுக்கோ. யாம் இருக்க பயமேங்கிற மந்திரத்தை உன் மனசுல எப்போதும் பதிச்சுக்கோ. அந்த உறவு உன்னை தேடி வரும் முதல் நாள் ஒரு மயில் தோகையோ அல்லது ஒரு செவ்வரளி மலரையோ நிச்சயம் உன் கண்ணில் படும். அது நான் உனக்கு கொடுக்கும் அறிகுறியாக இருக்கும். என்று செவ்வரளி மலரையோ மயில் தொகையோ நீ காண்கிறாயோ அதிலிருந்து ஒரு வாரத்திற்குள் அல்லது அடுத்த நாட்களே நீ அந்த உறவை காண்பாய். அந்த உறவு உன்னை தேடி வரும். அன்றிலிருந்து உனக்கு நல்ல காலம் ஆரம்பிக்கும். உனது சந்தோஷத்திற்கு நீதான் காரணம் என்றிருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக உன்னிடம் உன் அப்பன் கந்தன் சொல்கிறேன், உன் மகிழ்ச்சி இன்னொருவரால் வரப்போகிறது என்றால் அது அந்த உறவால் தான் இருக்கப் போகிறது. அது ஆணா பெண்ணா, உன் வாழ்க்கை துணையா, உன் நண்பரா, அது உற வேறு சொந்த உறவா அப்படிங்கிறத நிச்சயம் நான் உனக்கு சீக்கிரமாகவே புரிய வைப்பேன். அது வரைக்கும் பொறுமையாரு. என் குழந்த ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு, போதும் போதும் போதுங்கிற அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சிருச்சு. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியும் வந்துருச்சு. நல்லதே நடக்குங்கிற நம்பிக்கை உன் மனசுலையும் வந்துருச்சு. எதையும் தாங்கும் வல்லமை உன் மனசுக்கு எப்போவோ வந்துருச்சு.
என் குழந்தையே, நீ நீண்ட நாள் காத்திருந்த அந்த உறவு உன் கண்ணில் படும் நேரமும் வந்துவிட்டது. இது உன் kanthanin arul vakku, உன் அப்பனின் சத்திய வாக்கு. என் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த தருணம் நம்பிக்கை முருகா என்று பதிவிடு. இதோடு முக்கியமான இன்னொரு செய்தியையும் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இனி வரும் உன் வாழ்க்கையில சின்ன சின்ன சிறிய தவறுகளை பெரிதுபடுத்தாதே. வளைந்து கொடுக்கிறவன் வீழ்ந்து போகுவதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு மூங்கில் மரம் வளைஞ்சு வளைஞ்சு கொடுக்கறதுனால தான் அவ்வளவு நீளமாக பெருசாக வளர முடியுது. நீயும் உன் வாழ்க்கையில் உன்னோட மகிழ்ச்சியாக பெரிய அளவுக்கு வச்சுக்கிடணும்னு நினச்சேன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீ வளைஞ்சு கொடுத்து போகிறதுல தப்பே கிடையாது. நீ எந்த அளவுக்கு வளையிறியோ அந்த அளவுக்கு உயரமாக செல்லுவ. இது உன் அப்பன் கந்தனின் வாக்கு. என் மீது நம்பிக்கையை வை. உன் உறவுகளில் மட்டும் இல்லை, உன்னோட தொழிலையும் சரி, உன்னோட வாழ்க்கையிலும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதா சரிக்கு சமமாக அதுக்கு நிற்கணுங்கிற அவசியம் கிடையாது. வளைஞ்சு கொடு, வளர்ந்து நிற்ப. இதுதான் இன்னைக்கு நான் உன் அப்பா முருகன் உனக்கு சொல்லக்கூடிய முக்கியமான வாக்கு. நீ வளைஞ்சு கொடுப்புங்கிற நம்பிக்கை உன் அப்பா முருகனுக்கு இருக்குது. நீ என்னைக்கு அந்த உறவை பார்த்து இதுதான் நமக்கான உறவுன்னு உனக்கு புரிய வருதோ அந்த உறவோடு என் ஆலயத்திற்கு நிச்சயம் வருவாய். உனக்காக உன் அப்பன் முருகனும் காத்து கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சியாய்.